சிங்கமும் முயலும் ஒரு சிறிய ஊக்கம் கதை. ஒரு காட்டில் ஒரு பேரச்சிரியமான சிங்கம் இருந்தது. அது ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கை வேட்டையாடி சாப்பிடும் பழக்கம் வைத்திருந்தது. எல்லா விலங்குகளும் அதற்கு பயந்து தினமும் ஒரு விலங்கை அதற்காக அனுப்பத் தொடங்கின. ஒரு நாள் ஒரு சிறிய முயல்தான் சிங்கத்திற்கு போக வேண்டியதாக முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அது நேரம் கழித்துக் கொண்டு மெதுவாகவே சிங்கத்தை நோக்கி சென்றது. சிங்கம் கோபத்தில், ஏன் இவ்வளவு தாமதம்? முயல் அமைதியாக சொன்னது, மன்னிக்கவும், இன்னும் ஒரு சிங்கம் வழியில் எனக்கு ஆபத்து ஏற்படுத்திவிட்டது. அது சொன்னது, இந்த காட்டில் நான் தான் அரசன். இதைக் கேட்டு சிங்கம் ஆத்திரமாக, அப்படியா? என்னை விட வேறெவனும் அரசன்? காட்டு அது எங்கே இருக்கிறான்? என்று கேட்டது. முயல் சிரித்துக் கொண்டு அதை ஒரு கிணற்றிடம் அழைத்துச் சென்றது. சிங்கம் அந்த கிணற்றில் தன் பிரதிபலிப்பை பார்த்துவிட்டு அதை வேறொரு சிங்கம் என எண்ணி கிணற்றில் குதித்தது. அதன் முடிவாக அது ஆழத்தில் விழுந்து மடிந்தது. பாடம்: அறிவும் அமைதியும் இருந்தால் பெரிய சிக்கல்களையும் வெல்ல முடியும். சிறியவர் என்பதற்காக அலட்சியப்படுத்தக்கூடாது.